Hi guys, welcome back to our channel Divya's Kitchen and Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆப்பம் வித் தேங்காய் பால் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறன்றதை போய் பார்த்துடலாம். தேங்காய் பால் செய்யறதுக்கு வந்து நான் ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம வந்து தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரைச்சதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து நல்லா நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாம். தேங்காய் பால் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே நம்ம ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எது சாப்பிடுவீங்களோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆப்பம் சுட்டுறலாம். ஆப்பம் செய்யறதுக்காக நான் மாவு வந்து உப்பு கொஞ்சமாக சோடா மாவு போட்டு கரைச்சி ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சுருக்கேன், அதில் நம்ம ஊற்றிடலாம். பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாவு ஊற்றிக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் வித் ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் எப்படிங்கிறது பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்போ தான் நான் போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.